உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அவங்க வாழ்க்கையிலேயே பெரிய புண்ணியம் செஞ்சிருக்காங்க. தஸ்வந்த் அப்படிங்கிற ஒரு அவதார புருஷனை தூக்கு தண்டனையில இருந்தும் நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் சிறை தண்டனையில இருந்தும் விடுதலை செஞ்சிருக்காங்க. அந்த அவதார புருஷன் தஸ்வந்த் என்ன பண்ணார் தெரியுமா? இரண்டாயிரத்தி பதினேழுல சென்னையில போரூர் பக்கத்துல ஆறு வயசு குழந்தை பக்கத்து வீட்டு குழந்தைய பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொலை பண்ணி எரிச்சிருக்கான் அந்த நாய். பிள்ளைய காணோம்னு தேடுனா சிசிடிவில இவன் தெரியுறான். பக்கத்துல எல்லாம் வாக்குமூலம் வாங்குறாங்க. இந்த பரதேசியோட ரூம்ல அந்த சின்ன ஆறு வயசு குழந்தையோட உள்ளாடை இருக்கு. கைது பண்றாங்க, சிறையில் அடைக்கிறாங்க. ஏதேதோ அயோக்கியத்தனம் பண்ணி பெயில்ல வெளியே வரான். பெயில்ல வெளியே வந்த உடனே ஐயா செஞ்ச நல்ல காரியம் என்னன்னு தெரியுமா? பெத்த ஆத்தால எரிச்சு கொன்னு இருக்கான். எரிச்சு கொன்னுட்டு மும்பையில போய் பதுங்கி இருக்கான். காவல்துறை அதிகாரிகள் போறாங்க, பிடிக்கிறாங்க. அவங்கள தாக்கிட்டு தப்பிச்சு ஓடி இருக்கான். அப்படியும் விடாம தனிப்பட வச்சு பிடிச்சு கொண்டு வந்த உடனே இப்ப அம்மாவை எரிச்சு கொன்னா அப்படின்றதுக்கு அப்பா தானே சாட்சி சொன்னாரு. சாட்சி சொன்ன அப்பா கொஞ்ச நாள் கழிச்சு மாத்தி சொல்றாரு, இல்ல நான் தெரியாம சொல்லிட்டேன் அப்படின்னு. இப்ப அந்த கேஸ்ல இருந்து வெளியே வந்தாச்சு. செங்கல்பட்டுல இருக்க நீதிபதி வேல்முருகன் ஐயா குழந்தைய தவறு செஞ்சு கொன்ன வழக்குல தூக்கு தண்டனை கொடுத்து நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்திருக்காரு இல்லையா? அதுவும் பாருங்க என்ன சொல்லியிருக்காங்க, போதிய ஆதாரம் இல்லை. இந்த சிசிடிவி, இந்த ரூம்ல இருந்த உள்ளாட, பக்கத்து வாக்கு மூலம் இதெல்லாம் போதாதான். அம்மா எப்படி செத்துச்சு, ஒரு ஆதாரம் இல்லைன்னா அப்ப அதை யாரு செஞ்சான்ற கேள்வி இருக்குல்ல. ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த சம்பவம் நடக்கும்போது ஒட்டுமொத்த இந்தியாவும் நடுங்கி போச்சு. சரி, இவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க, அவன் செத்துருவான், நாளைக்கு இதை ஒருத்தன் பண்ண பயப்படுவான்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது இப்படி ஒரு விடுதலை செஞ்சா யாரை நம்புறதுன்னு Bigg Boss title winner Muthukumaran video வெளியிட்டிருக்காரு. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வருகிறது.